அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நம்முடைய பெண் பிள்ளைகளை திருமணம் முடித்து அனுப்பும் பொழுது இந்த ஆயத்துக்களை 101 முறை ஓதி அவர்களுடைய ஆடைகளில் தெளித்து விட்டால் இன்ஷா அல்லாஹ் அந்த பெண் பிள்ளைகள் சிறப்பாக வாழ்வார்கள், கண்ணியத்துடன் வாழ்வார்கள். தான் செல்லும் வீட்டில் அவர்களுக்கு அல்லாஹ் நிம்மதியை தருவான், கண்ணியத்தை தருவான் என்பதாக கூறுகிறார்கள். ரொம்ப அற்புதமான வசீஃபா இது, மிக மிக பயன் தரக்கூடிய வசீஃபா. பல நபர்களும் பல பெண்களும் அல்ஹம்துலில்லாஹ் இந்த வசீஃபாவின் மூலமாக பயன்பெற்றிருக்கிறார்கள். இந்த ரெண்டு ஆயத்துக்களுடைய சிறப்புகளை பற்றி சொல்லும் பொழுது ஒரு பெரியவர் அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் ஒரு முறை பயணத்தில் இருந்தோம். அந்த சமயத்தில் ஒரு காட்டின் வழியே செல்ல நேரிட்டது. காட்டில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தங்கினோம். அப்பொழுது இரண்டு ஜின்கள் பேசுவதை நாங்கள் கேட்டோம். இரண்டு ஜின்கள் பேசிக்கொண்டன, நாம் அவர்களை துன்புறுத்தலாம், இவர்களிடத்தில் நமது சேட்டைகளை செய்யலாம் என்ற முனைப்போடு அவர்கள் எங்களின் பக்கமாக விரைந்தன. நான் இந்த ஆயத்துக்களை ஓதினேன். அல்லாஹுவினுடைய கிருபையை கொண்டு அவைகள் மீண்டும் பேசுவதை அல்லாஹ் என்னை கேட்கச் செய்தான். அப்பொழுது ஒரு ஜின் மற்றொரு ஜின்னிடத்தில் சொன்னது, பார்த்தாயா, சொன்னேன் அல்லவா இவர்களிடத்தில் நாம் இதை செய்ய வேண்டாம் என்று. இப்பொழுது இவர்கள் ஓதிய இந்த ஆயத்தின் காரணத்தினால் நாளை சூரியன் உதயமாகும் வரை இரவு முழுக்க இவர்களுக்கு பாதுகாப்பு நம்மின் மீது கடமையாக இருக்கிறது, இவர்களுடைய காவலிற்காக நாம் நியமிக்கப்பட்டு விட்டோம் என்பதாக அந்த ஜின்கள் பேசிக்கொண்டன என்பதாக அவங்க சொல்றாங்க. அற்புதமான ஆயத்துக்கள் இவைகள். மேலும் இந்த ஆயத்துக்களை ஓதி தனது திருமணத்திற்கு முன்பதாக திருமண நாளன்று தனது ஆடைகளில் தெளித்து கொண்ட ஒரு பெண் கூறும் பொழுது வசீஃபாவை தனக்கு சொல்லிக் கொடுத்த ஷேகிடத்தில் அவர் ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிடுகிறார், ஹசரத் அவர்களே, இந்த ஆயத்துக்களை தாங்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்திருந்தீர்கள். திருமணத்தினுடைய நாளன்று நம் மணப்பெண் தன்னுடைய கணவருடைய வீட்டிற்கு செல்வதற்கு முன்பதாக தன்னுடைய ஆடைகளில் இதனை ஓதி தெளித்துக் கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கண்ணியத்தை வழங்குகிறான் என்று நீங்கள் சொன்னதை நான் அமல் செய்திருந்தேன். அல்லாஹுவினுடைய கிருபையை கொண்டு மிக சிறப்போடு நான் வாழ்கிறேன். ஆனால் ஒரு சில சமயங்களில் எனக்கு கிடைக்கும் கண்ணியத்தின் காரணத்தினால் நான் வெட்கப்படுகிறேன். அந்த அளவிற்கு எனக்கு கண்ணியம் கிடைக்கிறது. நான் இதற்கு தகுதியானவளா என்ற சந்தேகம் எனக்கு எழுகிறது. அந்த அளவிற்கான நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் கண்ணியத்துடனும் அல்லாஹ் என்னை வாழச் செய்கிறான் என்பதாக அந்த பெண் ஒரு கடிதத்தை எழுதுகிறார். அப்பேற்பட்ட அற்புதமான தன்மை கொண்ட மிக மிக அற்புதமான பயனை தரக்கூடிய ஒரு வசீஃபா இது. ஒவ்வொரு பெண்ணை பெற்றவரும் இந்த வசீஃபாவை தன்னுடைய மகள் திருமணத்தினுடைய நாளன்று இந்த வசீஃபாவை இன்ஷா அல்லாஹ் செய்து கொள்ளுங்க. அந்த பெண்ணும் செய்து கொள்ளலாம், தாயார் செய்யலாம், அவங்களுடைய தந்தை செய்யலாம், அவங்களுக்காக வேறு யாரும் செய்யறாங்களா குடும்பத்துல தாராளமாக செய்து கொள்ளலாம். அவங்களுடைய உறவினர்கள், அவர்களுடைய உற்றவர்கள், உடன் பிறந்தவர்கள், உடன் வளர்ந்தவர்கள் யாரு வேணாலும் தாராளமாக அந்த பெண்ணுக்காக இதை ஓதி செய்யலாம். மிக இலகுவான வசீஃபா இது. அந்த ஆயத்துக்களை பாருங்க. ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹுவ வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்தி லா இலாஹ இல்லாஹுவல் அஸீஸுல் ஹகீம். இன்ன الدين عند الله الإسلام وما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ومن يكفر بآيات الله فإن الله سريع الحساب. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. إن الدين عند الله الإسلام وما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ومن يكفر بآيات الله فإن الله سريع الحساب. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. إن الدين عند الله الإسلام وما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ومن يكفر بآيات الله إن الله سريع الحساب. இந்த ஆயத்துக்களை 101 முறை ஓதி திருமணத்தினுடைய நாளன்று அந்த பெண் திருமணத்தில் கட்டப்போகும் அந்த சேலை, எந்த ஒரு ஆடை அவர் திருமணத்தில் அணிய போகிறாரோ அந்த சேலையில அல்லது அந்த ஆடையில இந்த ஆயத்துக்களை ஓதி தண்ணீரில் ஊதி அதை தெளித்து விட வேண்டும். லேசா லேசா ஸ்ப்ரே மாதிரி லேசா செஞ்சிடணும். மேலும் அவர்கள் இந்த வீட்டிலிருந்து அங்க போகும்போது ஆடைகள் கொண்டு போவாங்க இல்லைங்களா, அந்த ஆடைகள் முழுக்க அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விடணும். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருப்போம், பெட்டி மேலே இல்லை, அந்த ஆடைகள் மீது நீங்க இதை ஸ்ப்ரே பண்ணி விடணும். சரி, எனக்கு திருமணம் நடந்துருச்சு ஹஸ்ரத், இப்ப என்ன செய்யறது? தாங்கள் இதனை இன்ஷா அல்லாஹ் இந்த நியத்தோடு ஓதி வாருங்கள். தங்களுடைய ஆடைகளில் இதனை ஓதிக்கொள்ளுங்கள், ஓதி தெளித்துக் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து பல நாட்கள் செய்யும் பட்சத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கண்ணியத்தை அந்த பெண்களுக்கு தருகிறான். இது திருமணத்தினுடைய நாளன்று செய்யக்கூடிய பெண்ணாக இருக்கும் பட்சத்துல ஒரே தடவை தான்.
ஒரே தடவை அமல், அதுக்கப்புறம் அந்த அமல் கிடையாது. அந்த ஒரு தடவையிலேயே இன்ஷா அல்லாஹ் மாற்றம் ஏற்படும். இதுவரைக்கும் நம்ம பதிவிட்ட பல அற்புதமான வசீஃபாக்கள்ல மிக முக்கியமான, மிக மிக வேகமாக செயல்படக்கூடிய, நிச்சயமாக பயன் தரக்கூடிய வசீஃபாக்கள் ஒரு வசீஃபா. இன்னைக்கு திருமணத்திற்கு பிறகு எவ்வளவு குழப்பங்கள்ல மக்கள் இருக்கிறாங்க, நரகமாக அவர்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுது. அப்ப அந்த நாள் நீங்க இதை ஓதும் போது சிலருடைய வீடுகள்ல தடை ஏற்படலாம். அன்னைக்கு ஓத விடாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். அந்த நபர்கள் தாங்கள் அந்த வசீஃபா தாம் பிள்ளை வாழணும், நல்லபடியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க அதற்கான எல்லா தடைகளையும் தூக்கி ஓரமா வச்சு போட்டு உட்கார்ந்து இதை ஓதிடணும். ஓதி கரெக்டா தண்ணீர்ல ஊதி தெளிச்சிடணும். அந்த பெண் மீது தெளிச்சு விடுங்க இன்ஷா அல்லாஹ். அவங்களுடைய ஆடைகளை தெளித்து விடுங்க. சரி, கணவன் மனைவி இரண்டு பேரும் ஓதலாமா? தாராளமாக ஓதலாம். அவர்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு நலமான வாழ்க்கையை தரணும், ஓதலாம். இந்த இரண்டு ஆயத்துக்கள் பாதுகாப்பிற்கான இரண்டு ஆயத்துக்கள், உயர்தரமான பாதுகாப்பிற்கான இரண்டு ஆயத்துக்கள். இந்த கண்ணியம் என்பதில் இந்த பெண்ணுடைய கண்ணியம் குலையாமலும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். சந்தோஷமா அவங்க வீடுகள்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் இவங்களுக்கு கண்ணியம் செலுத்துற மாதிரி ஒரு சூழ்நிலை அல்லாஹ் உருவாக்குவான். அதனோடு எந்த காரணத்தை கொண்டும் அந்த பெண்ணிற்கு எவ்விதமான கண்ணிய குலைவையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரமாட்டான். அப்படி விதியில் ஒன்று இருந்தால் இந்த ஆயத்துக்களுடைய பரக்கத்தின் காரணத்தினால் அது நீக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். அவர்களுக்கு அல்லாஹ் கண்ணியத்தை தருவான். திருமணத்திற்கு முன்னாடி ஒரே ஒரு நாள் செய்யக்கூடிய அமல் இது. தாங்கள் அதனை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் தங்களுடைய தெரிந்தவர்கள் திருமணம் வைத்திருக்காங்க, தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் வச்சிருக்காங்களோ அவங்க வரை கண்டிப்பா அதை எத்தி வைங்க. நிச்சயமாக அவங்கள செய்ய சொல்லுங்க. செய்து பாருங்க இன்ஷா அல்லாஹ், நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் தெரியும். மிக மிக அற்புதமான வசீஃபா இது. தாங்கள் தவற விட்டு விடாதீர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிள்ளைகளை கண்ணியமாக வாழச் செய்வானாக. நிம்மதியாக மகிழ்ச்சியாக அவர்களுடைய இல்லற வாழ்வை அல்லாஹ் அமைத்து புரிவானாக. எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மகிழ்ச்சிகரமான நிம்மதியான இல்லற வாழ்வை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. மகிழ்ச்சிகள் பூத்து குலுங்கும் பூந்தோட்டமாக அந்த வீடுகளை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகள் SADHIYAH MEDIA தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது SADHIYAH MEDIAவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயன் லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையின் காரணத்தினால் நமது அல் மதரசத்து சஅதியாவில் மாணவர் சேர்க்கை நடைபெற்று நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ் மாணவர்கள் ஓதி வருகிறார்கள். மாணவர்களுடைய உணவு செலவு, மேலும் உஸ்தாதுமார்களுடைய சம்பளம், மேல்காரர்களுடைய சம்பளம், மேலும் மதரசாவினுடைய உணவுப் பொருட்கள், தண்ணீர் செலவுகள், மற்ற இதர செலவுகள் அனைத்தும் அல்லாஹுவிற்கு பிறகு பொதுமக்களுடைய உதவியை கொண்டுதான் நிகழ்ந்து வருகிறது.
தாங்கள் தங்களால் இயன்றளவு தாராளமாக மதரசாவிற்காக வேண்டி உதவி செய்யும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தங்களில் யாரேனும் மதரசாவினுடைய மாணவர்களுக்கு ஒரு வேளை உணவு அல்லது இருவேளை உணவு அல்லது ஒரு நாளினுடைய உணவு, அது சைவம் மற்றும் அசைவத்தில் இருக்கு. தாங்கள் யாரேனும் தங்களுடைய தேவைகளுக்காக வேண்டி, தங்களுக்காக மாணவர்களுடைய துவாவிற்காக வேண்டி, தங்களுடைய நியத்தின் அடிப்படையில் யாரேனும் மதரசாவிற்கு உதவ நினைத்தால், மாணவர்களுக்கு உணவளிக்க நினைத்தால் தாராளமாக உணவளிக்கலாம். தாங்கள் மதரசா மாணவர்களின் உணவு என்று இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மட்டும் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய டீட்டெயில்ஸ் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் செய்யக்கூடிய உதவியின் அடிப்படையில் அன்று மதரசாவினுடைய மாணவர்களின் உணவு செலவிற்கு அது பயன்படுத்தப்படும். பிறகு மாணவர்களின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் தங்களுக்காக வேண்டி, தங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் மதரசாவில் துவா செய்யப்படும். மேலும் மதரசாவினுடைய உதவியாளர்கள் அனைவருக்கும் தினசரி மதரசாவில் மகரிபிற்கு பிறகு மாணவர்களால் துவா செய்யப்படுகிறது. எங்களுடைய உதவி அல் மதரசத்து சாதியாவிற்கு மிகவும் தேவையுள்ளதாக இருக்கிறது. தங்களால் இயன்ற அளவு தாராளமாக மதரசாவிற்காக வேண்டி உதவி செய்யும்படியும் மதரசாவினுடைய சந்தாதாரர்களாக தாங்கள் ஆகிக் கொள்ளும்படியும் தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாங்கள் மதரசாவிற்காக வேண்டி செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் தங்களது குழந்தைகளுக்கும் எல்லா விதமான பாதுகாப்புகளையும் நலவுகளையும் அல்லாஹ் செய்தருள் புரிந்து தங்களையும் தங்களது குடும்பத்தார்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரோக்கியத்தோடு வாழ வைத்து மறுமையில் உயர்ந்த இடத்தில் அல்லாஹ் வைத்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்.